நீட் தேர்வு வினாத்தாள் வெளியாயிட்டான் ரகசியமெல்லாம். அந்த தேர்வையே ரத்து பண்ணிட்டாங்க. இப்போ குற்றவாளிகளை கண்டுபிடிக்கலைன்னா மறுபடியும் நீட் தேர்வு வைக்க சொல்லி கோர்ட்டு உத்தரவு கொடுத்துருக்கு. ஆனால் இப்போ எனக்கு ஒரு சந்தேகம், இந்த நீட் தேர்வு வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளும் கூவுனான். எல்லாரும் திருடன், அதாவது திருடன் கூட்டத்தில் எல்லாரும் திருடனை துரத்திக்கிட்டு ஓடும்போது திருடனும் திருடன் திருடன்ட்டு கூட சேர்ந்து ஓடுன கதையாக தான் இருந்துச்சு தமிழ்நாட்டில். இது ஒரு நாடு தழுவிய ஒரு சட்டம். அனைத்து மாநிலங்களும் பேசாமல் பொத்திக்கிட்டு இருந்துட்டான். நம்ம பக்கத்தில் இருக்கிற கேரளா மாநிலத்தில் 100% படித்தவன், நம்மளை விட பொருளாதாரத்திலையும் படிப்புலையும் தனிநபர் வருமானத்திலையும் ரொம்ப உயர்ந்தவன், அவனும் பொத்திக்கிட்டு பேசாமல் இருக்கான். தமிழ்நாட்டில் மட்டும் நீட்டுக்கு விலக்கு நீட்டுக்கு விலக்குன்னு குமுறிக்கிட்டு கிடந்தானுங்க. இப்போ சொல்ல வேண்டியதானே, இது ஒரு தவறான திட்டம், விடைத்தாள் லீக் ஆயிட்டு இப்போ நீங்கள் இதை நிறுத்தணும், இதை தடை பண்ணணும் அப்படின்னு இப்போ போக வேண்டியதானே. இப்போ பேசாமல் இருக்கானுங்க. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நீட்டுக்கு விலக்கு ஏன் கேட்காங்க, தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஏன் கேட்காங்க, இந்தியாக்கே சேர்த்து தானே கேட்கணும். நீட்டு தேர்வு வேண்டாம்னா இந்தியாவுக்கே வேண்டாம்னு தானே சொல்லணும். தமிழ்நாட்டுக்கு மட்டும் விலக்குனா நாங்கள் மட்டும் ஒவ்வொரு சீட்டுக்கும் 1 கோடி ரூபா 2 கோடி ரூபா லஞ்சம் வாங்கிக்கிட்டு தரம் இல்லாத படிப்பை கொடுத்து அவன் என்ன டாக்டரு, ஐயோ ஐயோ, ஆஸ்பத்திரியில் இருக்கிறவனுக்கு தானே தெரியும் டாக்டர்களை பற்றி.